முருகன் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, தன்னை பற்றியே நினைக்காம பொது நலனில் ரொம்ப அக்கறை கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு ராசியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இவங்க சுற்றி எப்போதுமே நண்பர் கூட்டம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். தைரியத்துக்கு பெயர் பெற்றவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு ராசி தாங்க இந்த மேச ராசி. இந்த மேச ராசிக்காரர்களோட வாழ்க்கை பொதுவாகவே துணிச்சல், ஆற்றல், நம்பிக்கை மற்றும் தலைமைத்துவை குணம் நிறைந்ததாக இருக்கக்கூடிய ராசி தாங்க இந்த மேஷம் ராசி. ரொம்ப அருமையான ராசிங்க. இவங்களோட வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமானதாகவும் சவால்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். மேலுமே உடல் ரீதியாக கம்பீரமான தோற்றமும் மனதளவில் வலிமையானவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் இந்த மேச ராசியில் பிறந்த நண்பர்கள். மேலுமே இவங்களுக்கு மூக்கு மேலே கொஞ்சம் கோபம் வருமா, அந்த கோபத்துலேயுமே அர்த்தம் இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்கிறவங்க மட்டும்தான் இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியுமா. அப்படிப்பட்ட ஒரு ராசியை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, மேலுமே இவங்களுக்கு இந்த டைமில் கார்த்திகை மாதத்தில் காத்திருக்கக்கூடிய சர்ப்ரைஸ் என்ன, அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஸ்க்கு எடுப்பது எல்லாமே இவங்களுக்கு ரஸ்க்கு போல் சாப்பிடக்கூடியவங்க தான் இந்த மேச ராசிக்காரர். ஆனால் இவங்களுக்கு மூக்கு மேலே கோபம் வருமா, அந்த கோபத்துலேயும் ஒரு அர்த்தம் இருக்குது அப்படின்னு புரிந்து கொள்கிறவங்க மட்டும்தான் இவங்களுக்கு நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. மேலுமே அன்பு செலுத்துவதிலும் இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். மேலுமே இவங்களோட குணங்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். எங்குமே எதுலேயுமே முதன்மையாக இருக்க வேணும் அப்படின்னு எடுப்பாங்க. மேலுமே ரிஸ்க்கு எடுக்கவும் இவங்க தயங்க மாட்டாங்க. ஆனால் சில சமயம் இவங்களுக்கு இந்த ரிஸ்க்கை இவங்களுக்கு பலவீனமாகவும் ஆகிவிடுங்க. மேலுமே இந்த துணிச்சல் இவங்களுக்கு அதிகம் அப்படிங்கிறதுனால எந்த முடிவையுமே வேகமாக எடுத்து செயல்படுவாங்க. அதே சமயம் இவங்க பார்த்திங்களா தெளிவான முடிவையும் எடுத்து செயல்படக்கூடியவங்க. மேலுமே அநீதி அப்படின்னா எங்கேயாவது அநீதி நடக்குது அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப மூக்கு மேலே கோபம் வருமா, தவறுங்களை தட்டி கேட்பாங்க. மேலுமே இவங்களோட கோபந்தாங்க மேசராசிக்காரோட பலமாகவும் இருக்குது, பலவீனமாகவும் இருக்குது. தன்னை பற்றியே நினைக்காம பொது நலனில் ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாங்க. இவங்களை சுற்றி எப்போதுமே நண்பர் கூட்டம் அதிகமாக இருக்கும். இவங்களோட முன்கோபத்திலுமே நியாயம் இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்கிறவங்க மட்டும்தான் இந்த மேசராசிக்கார்ட்ட நெருங்கி பழக முடியுங்க. மேலுமே இந்த மேசராசிக்காரர் தன்னம்பிக்கை மிகுந்தவங்க அப்படிங்கிறதுனால அசுர வளர்ச்சியை விரும்பாமல் நிதானமாக முன்னுக்கு வர வேணும் அப்படின்னு நம்புவாங்க. மேலுமே எந்த நேரமுமே சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரு இந்த மேசராசிக்காரு அப்படின்னு சொல்லலாம். மேலுமே தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனமோடு இருப்பாங்க. யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்கள எளிதில் நம்பி விடுவாங்க. ஆனால் தனக்கு எதிராக துரோகம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்கள எந்த காலத்திலுமே மன்னிக்கவும் மாட்டாங்க, அவங்கள ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க.
மேலுமே இந்த மேசராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே இயற்கையை ரொம்ப ரசிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. மேலுமே இவங்க நகைச்சுவை உணர்வு கொண்டவர்களாக இருப்பாங்க. பெண்களை உயர்வாக மதிக்கக்கூடியவங்க. மேலுமே ஆபத்துக்களில் பெண்களுக்கு உதவக்கூடியவங்க இந்த மேசராசிக்காரராக தான் இருக்கணும். மேலுமே இந்த மேசராசிக்காரர்களுக்கு மனைவியாக வரவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னு தான் சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, எப்போதுமே மேசராசிக்காரர் தன்னுடைய குடும்பத்தின் மீது ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாங்க. குடும்பத்தை பற்றி இவங்களோட சிந்தனையானது இருக்குங்க. மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கார்த்திகை மாதத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, மேலுமே அவங்களுக்கு ஏற்படக்கூடிய காலங்கள் இன்னும் யோகமாக அமைய அவங்க என்னென்ன பரிகாரங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்திலேயே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பார்த்திங்களா வக்கர நிவர்த்தியாகி பலம் பெறுகிறாரு. எனவே பொருளாதார பற்றாக்குறை அகலுங்க. அதே மாதிரி புதிய திட்டங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். மேலுமே அருளாளர்களோட ஆசையும் அன்பு நண்பர்களோட ஆதரவும் உங்களுக்கு திருப்தியை தரும் வகையில் இந்த காலகட்டத்தில் அமையும். ராசிநாதன் செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய இணைந்து விருச்சக ராசியில் தன்னோட சொந்த வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சி அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. மேலுமே இளைய சகோதரரோடு இருந்து வந்த பகைகள் மாறும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும் ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் பார்த்திங்களா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்களோட ராசிக்கு 4ஆம் இடம் எனப்படும் சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அவர் கார்த்திகை 2ஆம் தேதி முதல் வக்கரம் பெறுகிறாருங்க. உங்களோட ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் குரு பகவான். எனவே இந்த வக்கர காலத்தில் வளர்ச்சியும் ஏற்படுங்க, தளர்ச்சியும் ஏற்படும். நினைத்தது எல்லாமே நிறைவேறாமலும் போகலாம். நடக்காது அப்படின்னு நினைத்த காரியம் எல்லாமே திடீர்னு நடைபெற்று உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் குரு வழிபாடு ரொம்ப அவசியமானது அப்படின்னு சொல்லலாம். மேலுமே கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வருகிறாருங்க. அவர் உங்களுக்கு யோகத்தை வழங்க போறாரு. அங்குள்ள சூரியன் செவ்வாயோடு இணைகிறாரு. எனவே சுக்கிர மங்கள யோகமானது உங்களுக்கு உருவாகுங்க. இதனால கல்யாண கனவுகள் எல்லாமே நனவாகும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை எல்லாமே நீங்கள் இந்த டைமில் வாங்கி மகிழ்வீங்க. ஆடை ஆபரண சேர்க்கையுமே ஏற்படும். மேலுமே உடன்பிறப்புகள் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல தகவலுமே கிடைக்குங்க. அரசு வழியில் வேலைக்கு விண்ணப்பித்தவங்களுக்கு இப்பொழுது நேர்முக தேர்வில் வெற்றி கிடைத்து வேலையுமே கிடைத்து மகிழ்ச்சி அதிகரிக்கும் ஒரு அற்புதமான காலகட்டமாக மாறப்போகுது. தனுசு செவ்வாய் கார்த்திகை 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்கிறாரு. உங்களோட ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமே விளங்கும் செவ்வாய் தற்சமயம் 9ஆம் இடத்திற்கு வரும் பொழுது பாகிஸ்தானமானது பலம் பெறுகிறது. எனவே நீங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்கும், நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்குமே சேமித்த சேமிப்பை இப்பொழுது நீங்கள் அசையா சொத்தாக மாற்ற முயற்சி செய்வீங்க.
மேலுமே பத்திரப்பதிவில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த தடைகள் எல்லாமே அகலும். மூடி கிடந்த தொழிலுக்கு திறப்பு விழா நடத்துவீங்க. மேலுமே முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க சகோதரர்களுமே இந்த காலகட்டத்தில் உதவுவாங்க. மேலுமே கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் வருகிறாருங்க. உங்களோட ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் புதன். அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் பார்த்திங்களா ஒரு அற்புதமான நேரமாக மாறப்போகும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப படிப்படியாக நீங்கள் தடைபட்டிருந்த காரியங்கள் தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே அடிப்படை வசதிகள் எல்லாமே உங்களுக்கு பெருகும். ஆனந்த வாழ்க்கையுமே உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே குழந்தைகள் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத மாற்றம் எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். மேலுமே வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு விடிவு காலம் ஏற்படுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும். கலைஞர்களுக்கு நினைத்தது எல்லாமே நடக்கும் ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே இந்த டைமில் பொறுத்த வரைக்குமே கலைஞர்களுக்கு நினைத்தது எல்லாமே நடக்கும். மாணவ மணிகளுக்கு பொறுத்த வரைக்குமே படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே கடன் அப்படிங்கிற 3 எழுத்து தீருங்க. மேலுமே கல்யாண கனவுகள் எல்லாமே நனவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுது. மேலுமே இந்த டைமில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் வண்ணம் அப்படின்னு பார்த்தோமா ஆரஞ்சு. அதே மாதிரி இந்த டைமில் யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டோமா சுக்கிரன் செவ்வாய் இருவருமே தங்களோட ஆட்சி பலத்தை விட்டு பெயர்ச்சி ஆகிறாங்க. சூரியன் தனுசு ராசியில் பயணிக்கிறாருங்க. புதன் பகவான் 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சனி பகவான் 12ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. சுக்கிரன் புதன் சேர்க்கை மனத ராஜயோகத்தையுமே உங்களுக்கு நிவர்த்தி ஆக போகிறாருங்க. மேலுமே சுக்கிரன் புதன் சேர்க்கை மதன ராஜகோபால யோகத்தையுமே கொடுக்கும். சூரியன் செவ்வாய் இணைவை மகா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலுமே சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையால் பிறகு மங்கள யோகங்கள் உங்களுக்கு உருவாக போகுதுங்க. சுக்கிரன் சூரியன் சேர்க்கையால் சுக்கிர ஆதித்ய யோகமே உருவாகிறது. இப்படி கார்த்திகை மாதம் முழுவதுமே உங்களுக்கு பல அற்புத யோகங்களுமே ஏற்பட போகுதுங்க. இது பார்த்தீங்களா 12 ராசிகள்லையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால மேச ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாமே கிடைக்க போகிறது அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். மேச ராசி மற்றும் மேச லக்கணத்திற்கு உங்களோட ராசி அதிபதி செவ்வாய் 8ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. 21ஆம் தேதிக்கு பிறகு அவர் தனுசு ராசிக்கு பெயர்ச்சிக்கிறாங்க. இந்த இரண்டு நிலைகளிலுமே குருவோட பார்வையானது இருக்கு. குரு 19ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகி போகிறாரு. அப்போது உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு மாறப்போகுது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசியில எந்த கிரகங்கள் இருந்தாலுமே தோஷம் இல்லைங்க. அங்கே உங்களோட ராசி அதிபதி இருக்கிறதுனால கடவுளோட பரிபூரண அருளையுமே நீங்கள் பெற போறீங்க. இந்த மாதம் முழுவதுமே சிறப்பான பலன்கள் எல்லாமே பெற போறீங்க. இறங்கிய அனைத்து காரியங்களிலுமே உங்களுக்கு வெற்றியா மேல வெற்றியாக குவிந்து கொண்டு இருக்கும்.
மேலுமே இந்த டைமில் பொறுத்த வரைக்குமே கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா மனதில் கவலை ரேகைகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். அலைச்சல் இந்த டைமில் கொஞ்சம் உங்களுக்கு காரியங்கள் நிறைவேறினா கூட சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அதே மாதிரி பழக்க வழக்கங்களில் சற்று நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேணாம். அதே மாதிரி பயணங்களின் போது சற்று கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கற்பக விநாயகர் வழிபாடு எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். மேலுமே உங்களுடைய ராசிக்கு தகுந்தபடி நீங்கள் முருகன் வழிபாடு செய்வது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா முருகப்பெருமானுக்கு சஷ்டி இந்த மாதிரியான திதிகளில் நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாரம் வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் முருகப்பெருமானுக்காக தீபம் ஏற்றி விரதம் இருந்து வழிபட்டுவாங்க. உங்களோட வாழ்க்கை முருகன் அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக மாறும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய மேசராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இந்த கார்த்திகை மாதத்தில் அவங்களுக்கு ஓரளவுக்கு பலன்கள் எல்லாம் சாதகமாக இருந்தால் கூட நீங்கள் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க, உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மேஷராசி நேயர்களாக இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.